நல்ல இயக்குநர்கள் கிடச்சி நல்லா நடிக்கவும் தெரிஞ்சு ஒரு நடிகர் வந்து வாய்ப்பு இல்லாத போது ஒரு தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று இருக்குது. இப்போ வந்து படம் வாய்ப்பு மேற்கொண்டு வேணும். இந்த வீடியோ வந்து யார் வெளியிட்டது?
நாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம்.
இப்படி வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி வேண்டுகோள் வச்சு ரெஸ்பாண்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த மாதிரி மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுங்க. உடலும் பாதிக்கப்பட்டு மனசும் இப்போ அங்கே வந்து மனசு பாதிக்கப்படல, உடல் நலம் சரியில்லை, அவங்களே நேரடியாக அவங்களுக்கு வந்து புத்தி தெரியுது, நேரடியாக அவங்க வீடியோ போட்டு வேண்டுகோள் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நபர்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து இளம் வயசில் வந்து கேட்டிங்கன்னா வந்து வாய்ப்பு இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு உத்தேசமாக அரசல் புரசலாக ஒரு தகவல் வந்து பல பெண்களோட தொடர்புன்னு சொல்கிறது வேற, நான் அது கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் ஒருத்தருக்கு வந்து எய்ட்ஸே இருக்குன்னு சொல்லி ஒரு பிரபலமானவர்களாம் சொன்னாங்க. ஏன் இது நடிப்பாக இருக்கக்கூடாது சில பேர் கேள்வி கேட்குறான். கேள்வி நியாயமா இல்லையா சார்? வா அப்படி நம்ம வந்து கேட்டால் இல்லை இல்லைங்க அப்படிலாம் கிடையாது சொன்னால் அதுக்கு ஒரு ரெண்டு பேர் வருவான், இவர் பெரிய ஒரு டாக்டர் இவர் சொல்கிறார். அட்டென்ஷனுக்காக தான் பண்ணார்னா அட்டென்ஷனும் இருக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் ரியாலிட்டியும் இங்கே இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
நடிகர் ஸ்ரீ சமீபத்தில் வந்து அவருடைய புகைப்படங்களும் இன்ஸ்டாவில் போடுற வீடியோக்களும் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு நடிகர் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் பலரால் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. உடல் மெலிஞ்சு முடியெல்லாம் கலரிங் பண்ணி லிட்ரலாக வந்து மனநோய்க்கு ஏதும் ஆளாக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருடைய வீடியோவை பார்க்கும்போது வந்து தெரியுது. சில சினிமா விமர்சகர்கள் சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, படம் நடித்தாரு, வர வேண்டிய இடத்துலேருந்து சம்பளம் வராததுனால மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபேமிலியிலேருந்து ஒதுங்கி அவர் தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கி தனிமையிலே ரொம்ப நாள் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து தனிமைப்படுத்திக்கிட்டது, இந்த மாதிரி வீடியோ வெளியிட்டது, இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாரு, இது முழுக்க முழுக்க வந்து இது ஒன்று ட்ராமா, இது பட வாய்ப்புகளுக்காக கூட இந்த மாதிரி சில பேர் வந்து கேட்டால் அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ செய்கிறாங்க, அதில் ஒரு வகையானதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க ரியலாகவே வந்து கேட்டால் இப்போ நீங்கள் சொன்னீங்களா இந்த மாதிரி பட வாய்ப்புகள் இல்லை, சம்பள பிரச்சனை இருக்குது, வறுமை, குடும்பத்தில் வந்து அவர் வந்து ஐசோலேஷன் தனிமைப்பட்டிருக்கிறாரு, இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. பட் நான் அந்த மொத்த வீடியோவையும் நான் பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, ரெண்டுமே கூட உண்மையாக இருக்குமோன்னு தோணுது. ரெண்டுமே ரெண்டு காரணமும் அப்படி தான் நான் யூகிக்கிறேன். என் யூகம்தான் இது, அது தப்பாக கூட இருக்கலாம். அது பார்வையாளர்களுக்கும் ஒரு நாலேஜ் இருக்குது, அவங்க எடுத்துக்கிட்டோம். நான் எதையும் திணிக்கலை. நான் முதல்ல ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா, இவர் வந்து ட்ராமா பண்ணுறாரு, அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது கேட்டிங்கன்னா, இங்கே பலவிதமான அட்டென்ஷன் வந்து இருக்குது சார். சில பேர் என்ன சொல்கிறாங்க, படம் வந்து அவர் நடித்த படங்கள் எல்லாமே நல்லா தான் போயிருக்குங்க, ஆனால் வந்து பட வாய்ப்பு எல்லா படமும் நல்லா போயிருக்கு, இருக்கப்பட்டுன்றது கொஞ்சம் சுமாரான படங்கள், ரெண்டு படம் வந்து குவாலிட்டியான படம்.
ஆனால் குவாலிட்டியாக இருக்கும்.
தோல்விக்கு அவர் காரணம் கிடையாது. ஆனால் தொடர்ச்சியான வாய்ப்புகள் வந்து அவருக்கு இல்லை.
அதுக்கு முன்னாடி மாநகரம் லோகேஷ்
மாநகரம் லோகேஸ்வரர் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து என்ன கேட்டால் 18-9 வந்து வழக்கு எண் 18-9 வந்து நல்ல படம்.
வழக்கு எண் 18
பாலாஜி சக்திவேல் வந்து அந்த பையனை எவ்வளோ நடிக்க வைக்க முடியுமோ அவ்வளோ நடிக்க வச்சுருப்பார். திறமையான ஒரு இயக்குனர்கிட்ட இவர் வேலை செஞ்சுருக்கிறாருன்றது கன்ஃபார்ம்.
ஓநாய மாட்டுக்குட்டி
ஆமாம், இவருடைய வேலை செஞ்சது எல்லாமே வந்து பெரிய இயக்குனர்கள் எல்லாமே, பாலாஜி சக்திவேலாக இருக்கட்டும், மிஷ்கின் இருக்கட்டும், இவன் வந்து லோகேஷ், இவங்கெல்லாம் வந்து லெஜண்ட் தானே இன்றைக்கி. என்ன அப்படி இருக்கும்போது நல்ல இயக்குனர்கள் கிடச்சி நல்லா நடிக்கவும் தெரிஞ்சு ஒரு நடிகர் வந்து வாய்ப்பு இல்லாத போது ஒரு தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று இருக்குது. இப்போ வந்து படம் வாய்ப்பு மேற்கொண்டு வேணும். இந்த வீடியோ வந்து யார் வெளியிட்டது? அவரே வெளியிட்டாரா?
அவரே தானே வெளியிட்டிருக்காரு. ஃபோன் பண்ணி அவர் தானே பேசியிருக்காரு.
இன்னும் கரெக்டாக பேசுகிறாரு. பட் எனக்கு வந்து ஒன்று கேட்டினா, கூட அருகில் வந்து யாராவது ஒருத்தர் இருந்து கூட இந்த மாதிரி ஒரு நீ ஒரு வீடியோ வெளியீடு, உன் நிலைமை என்னன்றது பார்த்து வெளியிடுன்னு கூட ஒரு சஜஷனாக கூட சொல்லியிருக்கலாம்ல. நீங்கள் இந்த வெளியிடுங்கன்னு சொல்கிறதுக்கு இப்போது முழுக்க முழுக்க மன அழுத்தம், மன உளைச்சல் இருக்குது, இருந்திருக்கலாம், டிப்ரெஷனில் அவர் இருக்கிறாருன்னா இந்த மாதிரிலாம் தோணுமா? தோணாது. அப்போ ஏதோ ஒரு செமி அதாவது கேட்டினா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதை வந்து வெளிக்கொண்டு வரணும், அப்படி அதன் மூலமாக ஒரு அட்டென்ஷன் கிடைக்கட்டும், கிடச்சி கேட்டினா பலரும் கூட ஒரு அனுதாபம். இப்போது உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா பீரியடெல்லாம் கேட்டினா உதவி கேட்டு பலரும் வந்து வீடியோக்களை வெளியிட்டாங்க. யார் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க சொல்லுங்கள்? அதாவது கொரோனா பீரியடில் மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் கூட அவங்க வந்து வாய்ப்பு ஒருத்தர் கேட்குறாரு, வெங்கல் ராவ்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வடிவேலு அவர்கள்
அவர் கேட்டார், யார் சார் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க? இந்த சினிமா உலகத்தில் இருக்கும் சிம்பு பண்ணார். ஆனால் ஒரு அமைப்பு ரீதியாக இருக்க அந்த அமைப்புகள் இருக்குல்ல, இப்போ என்னென்ன சங்கம்லாம் வச்சுருக்கிறாங்கல்ல, தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம் எல்லாமே இருக்குது. இவங்கெல்லாம் இருந்து கூட அந்த சொசைட்டியில் வந்து ஒரு நடிகர் பாதிக்கப்படுறார், அவர் மெம்பராக இருக்கிறாரு இல்லைன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். என்ன அது ஒரு பொருட்கள். ஆனால் சொசைட்டி, நடிகர் அந்த வட்டாரம், சினிமா வட்டாரம்னு வச்சுங்க, நடிகர் கூட வேணாம், நடிகர்னா நடிகர் சங்கம் தான் ஹெல்ப் பண்ணணும்னு கிடையாது. தயாரிப்பாளர்கள் சங்கம் இருக்குது, இன்னும் இயக்குநர்கள் சங்கம், இன்னும் பல சங்கங்கள் இருக்குல்ல.
சங்கத்துக்கு நம்ம நாட்டில் குறையே கிடையாது இவ்வளோ. ஆனால் யாராவது ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா? இல்லை. தனிப்பட்ட நடிகர்கள் உதவி பண்ணுறது வேறு. இப்போ வெங்கல்ராவுக்கு வந்து சிம்பு ஹெல்ப் பண்ணுறாரு, இன்னொரு நடிகருக்கு வந்து விஜய் சேதுபதி ஹெல்ப் பண்ணுறாரு, இன்னொரு நடிகருக்கு வந்து கமலா, இப்படி வந்து தனித்தனியாக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஆனால் அது இல்லாமல் ஒரு அமைப்பு ரீதியாக வந்து இப்போ பண்ணக்கூடியவங்களே கூட யார் உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து சங்கத்தின் அணுகி சங்கத்தின் மூலமாக ஒரு தொகையை கலெக்ட் பண்ணி கொண்டு போய் செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அப்படி எதுவும் உதவி கிடையாது. நான் சொல்கிறது பண உதவி தான் கிடையாது. ஒரு நடிகர் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாருன்னா அந்த வாய்ப்பை கூட கொடுக்கலாமே. நீங்கள் எங்கேயோ இருந்து கொண்டு வரீங்க, கேரளாலேருந்து கொண்டு வரீங்க, ஆந்திராவிலேருந்து கொண்டு வரீங்க, வேறு வேற்று மொழியிலேருந்து கொண்டு வரீங்க. இங்கே இருக்கிற நடிகர் வாய்ப்பு இல்லாமல் இருக்குன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். பண உதவி நேரடியாக பண்ணணும் கூட இன்டைரக்டாக கூட வருவாய்க்கு என்ன வழியோ அதை பண்ண முடியும்ல. அந்த மாதிரியான ஒரு செட்டப் இங்கே இல்லை. அப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாருங்கன்னா வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணோம்னா அப்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பார்வை வரும். வெறும் நேரடியாக வந்து இப்போ பொன்னம்பலம் ஒரு வேண்டுகோள் கொடுக்குறாரு சார், என்னென்னா எனக்கு வந்து உடல்நல சரியில்லைன்னு இருக்கிறேன், சிரஞ்சீவி வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஆனால் இங்கே எவ்வளோ பேர் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியல, அவர் சொன்னால் தான் தெரியும். ஆனால் சிரஞ்சீவி ஹெல்ப் பண்ணது தெரியுது, அந்த மாதிரி
சிரஞ்சீவி பெரிய ஆளுங்கிறதுனால தெரியுது.
தெரியுது சொல்கிறேன். அதனால் அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி வேண்டுகோள் வச்சு ரெஸ்பாண்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த மாதிரி மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுங்க. உடலும் பாதிக்கப்பட்டு மனசும் இப்போ அங்கே வந்து மனசு பாதிக்கப்படல, உடல் நலம் சரியில்லை, அவங்களே நேரடியாக அவங்களுக்கு வந்து புத்தி தெரியுது, நேரடியாக அவங்க வீடியோ போட்டு வேண்டுகோள் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நபர்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து இளம் வயசில் வந்து கேட்டிங்கன்னா வந்து வாய்ப்பு இல்லாமல் இல்லை வேறு ஏதாவது வந்து கேட்டால் வந்து பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. சில பேர் சொல்கிறாங்க, நான் அப்படி சொல்லலை. ஒருவேளை அந்த மாதிரி பழக்கத்துக்கு வீணான தேவையில்லாமல் கெட்ட பழக்கத்துக்கு ஆளானா கூட அவங்க வந்து கேட்டிங்கன்னா நேரடியாக ஒரு வீடியோ போட முடியாது. அப்போது யாரோ ஒருத்தர் கூட இருந்து தான் இதை ஹைலைட் பண்ணுறது. பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அவங்களால வந்து இவருக்கு தேவையான அளவுக்கு பண உதவி பண்ண முடியாது, இல்லை வாய்ப்பையும் தேடி தர முடியாது.
இல்லை, இப்படி வீடியோலாம் போட்டு உடல் மெலிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குமா?
அப்படி இல்லை சார், உங்களுக்கு ஒரு உத்தி தானே சார் இது. இப்போது அவருடைய நிலைமையை வெளியே சொல்லணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் தான் வெளியிடுறாங்க. இப்போ நான் கேட்குறேன் ஒரு வார்த்தை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகை வந்து நிர்வாணமாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு சீரியல் நடிகை வந்தது பார்த்தீங்கன்னா, பரவலாக பேசுனாங்க, பரபரப்பாக, பெரிய அளவில் பரபரப்பாக பேசுனாங்க. அதோட தொடர்ச்சி என்ன ஆச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த சீரியலை பார்க்குறவங்க கொஞ்சம் எண்ணிக்கை கூடுச்சு, அவ்வளோதானே. இதில் அந்த மாதிரி ஏதாவது போய் புகார் கொடுத்துட்டாங்களா, இல்லை யார் இவங்களை படம் எடுத்தாங்கன்னு ஏதாவது தெரிஞ்சுதா? ஆனால் பேசுனது சமூகம் எல்லாம் யாரை பேசுங்க, அந்த நடிகை மட்டும்தான் பேசுனாங்க. அந்த யார் அந்த படத்தை எடுத்தது, அந்த நபர் யார் அப்படின்றது தெரியவே இல்லை. அவங்களும் சொல்லவே இல்லை, அந்த நடிகையும் சொல்லவே இல்லை. இப்போ நோக்கம் என்னாச்சு? அந்த நடிகைக்கு என்ன நோக்கம், அதை எடுத்தவங்களுக்கு என்ன நோக்கம்? முதல்ல அந்த நடிகை வந்து ஏஐன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பெண், நீங்கள் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க அப்படிலாம் டயலாக்லாம் விட்டாங்க. கடைசியில் பார்த்தா வந்து அவங்களே இதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறாங்களா? ஏன்னா அவங்க வந்து ஆள் காட்டவும் இல்லை, யார் பண்ணாங்கன்னு சொல்லி காட்டலாமே தாராளமாக, யார் இந்த நபர் சுட்டி காட்டலாமே. அப்போது கடைசியாக இங்கே எங்கே வந்து நின்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நடிகைக்கு கொஞ்சம் கூடுதலான ஒரு பார்வை கிடச்சிது அந்த நடிகை மீது, அந்த சீரியலுக்கும் கொஞ்சம் பார்வையாளர் கிடச்சாங்க, அவ்வளோதான். இதில் என்ன அவுட்புட்?
இப்போ இந்த விஷயத்துல
இந்த விஷயத்தில் வந்து கேட்டிங்கன்னா ரெண்டுமே உண்டுன்னு சொல்ல வரேன் நான். இது வந்து அடுத்தவங்களுடைய வந்து கண்காணிக்கணும் இவரை தன்னை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், அவரை கண்காணிக்கணுன்றதுக்காக கூட இதை செஞ்சுருக்கலாம். அதே சமயத்தில் உடல் பாதிக்கப்பட்டதும் உண்மையாக இருக்குது.
அந்த திருநங்கையா மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம்,
நம்ம அதை எப்படி சார் நம்ம சொல்ல முடியும்? இதெல்லாம் எவ்வளோ பெரிய சயின்ஸ் இல்லை இது. ஒரு என்ன இதெல்லாம் வந்து மருத்துவ ரீதியாக வந்து நம்ம போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க முடியாது தமிழ். இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஜெண்டர் விஷயத்தில் சொல்கிறதுலாம் எனக்கு உடன்பாடே கிடையாது. இது இவர் இப்படி ஆயிட்டார், அப்புறம் இவருக்கு இந்த குறிப்பிட்ட இந்த நோய் தான் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ண நம்ம வந்து ஒரு உத்தேசமாக சொல்லலாம். என்னென்னு கேட்டால் ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம என்ன அவருக்கு டெஸ்ட் பண்ணுமா ஏதாவது கூப்பிட்டு வச்சு கிடையாது. அப்போ மன அழுத்தம் இருக்குதுன்னு வேணால் சொல்லலாம், அவருடைய செய்கையை வச்சு நம்ம சொல்ல முடியும், அவ்வளோதானே சொல்ல முடியும். இதுதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த சவுக்கு சங்கருக்கு அந்த ஆப்போனன்ட் டீம்லாம் சவுக்கு சங்கருக்கு எய்ட்ஸ்ன்ட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உத்தேசமாக அரசல் புரசலாக ஒரு தகவல் வந்து பல பெண்களோட தொடர்புன்னு சொல்கிறது வேற, நான் அது கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் ஒருத்தருக்கு வந்து எய்ட்ஸே இருக்குன்னு சொல்லி ஒரு பிரபலமானவங்களாம் சொன்னாங்க, முக்கியமானவங்க. ஆனால் இவங்கெல்லாம் தினம் மீடியாவில் எப்படி எந்த முகத்தை வச்சுட்டு மறுபடியும் அந்த மீடியாவில் வந்து பேசுகிறாங்கன்னு தெரில. எப்படிப்பட்ட எதிரியாக இருக்கட்டும் சார், நமக்கும் உடன்பாடு இல்லை சவுக்கு சங்கருடைய பல பேட்டியில் கருத்துக்கள். ஆனால் ஒரு மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய், இந்த நோய் இருக்குதுன்னு சொல்லிட்டு பரப்புறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப அதுக்கு ஆபத்துன்னு சொல்கிறத விட கேட்டால் மிக கேவலமான ஒரு விஷயம். அதை நம்ம செய்ய முடியாது. ஆனால் இந்த தம்பிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே வந்துடுவோம், அந்த பஞ்சாயத்தே வேணாம் நமக்கு. ஆனால் இங்கே இதில் இந்த தம்பி விஷயத்தில் கேட்டிங்கன்னா அவருடைய செய்கை, அவருடைய அந்த வீடியோ வச்சு பார்க்கும்போது உடல்நலம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கார், ரொம்ப மெலிஞ்சி காணப்படுறார். ஏற்கனவே அவர் மெலிஞ்சவர் தான், ரொம்ப வந்து இதெல்லாம் பாடி பில்டர்லாம் கிடையாது. ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் அந்த வறுமை, அந்த சோகம், அந்த ஏக்கம், அந்த இயலாமை, சோர்வு, இது எல்லாமே அந்த முகத்தில் தெரியுது.
மனநலம்
மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் தான் தெரியுது. ஏன்னா அந்த செய்கை இருக்குல்ல, அவர் செய்கை இருக்கு. நடிகர் வேறு சார். இதில் ஒரு சிக்கல் இருக்குது தமிழ். இப்போது அவர் நடிகரும் கூட, ஏன் இது நடிப்பாக இருக்கக்கூடாது சில பேர் கேள்வி கேட்குறான். கேள்வி நியாயமா இல்லையா சார்? அப்படி நம்ம வந்து கேட்டால் இல்லை இல்லைங்க அப்படிலாம் கிடையாது சொன்னால் அதுக்கு ஒரு ரெண்டு பேர் வருவான், இவர் பெரிய ஒரு டாக்டர் இவர் சொல்கிறாருன்னு. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் பேசுகிறோம். அந்த வீடியோவில் அவர் வெளியிட்டதில் வந்து கேட்டிங்கன்னா அவர் மட்டுமே வெளியிட்டிருக்க முடியாது, அதை வேறு யாராவது இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம், இப்படி வெளியிடுங்கன்னு. ஒன்று அட்டென்ஷனுக்காக தான் பண்ணார்னா அட்டென்ஷனும் இருக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் ரியாலிட்டியும் இங்கே இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு வந்து கேட்டால் அது முகம் சோர்வு தெரியுது. அந்த அந்த செய்கை மூலமாக ஒரு ஆக்டிவேட் அந்த நடவடிக்கை மூலமாக அது வந்து கேட்டிங்கன்னா வந்து ரியாலிட்டி தெரியுது. ஆனால் இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடுங்கன்னு சொல்ல அதோட நோக்கம் என்னவாக இருக்கும்? இப்போ இந்த வீடியோ வெளியிட்டதோட நோக்கம் என்னவாக இருக்கும்? நான் இப்படி இருக்கிறேன், என்னை யாரும் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க, நான் இப்படி ஆயிட்டனே அப்படின்றத வெளிப்படுத்துறது தானே இது. அதை வெளிப்படுத்துகிறாரு. அதனால் இதுதான் ரெண்டுமே காரணம். நான் கணிச்சது நேற்றுலேருந்து மறுபடியும் கூட நான் அந்த வீடியோலாம் போட்டு பார்த்தேன்னு கேட்டேன்னா, பாதிக்கப்பட்டது உண்மை, மனசோர்வு இருக்கிறது உண்மை, உடல்நலம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கிறதும் தெரியுது. ஆனால் இந்த வீடியோவை வெளியிட்டதோட நோக்கம்னு கேட்டால், இன்றைக்கி சார், இன்றைக்கி வந்து டிஜிட்டல் மீடியா இருக்குது, இதை வெளிப்படுத்துகிறாங்க. இதே இல்லைன்னா இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே தெரியாது. பிரிண்ட் மீடியாலாம் இதெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டான். பிரிண்ட் மீடியா காலத்துலலாம் இதெல்லாம் வந்து ஒரு செய்தியாக போடும், ஒரு கட்டம் கட்டி ஒரு செய்தி போடலாம், அவ்வளோதான். ஒரு சாதாரண சின்ன சின்ன நடிகர்கள்லாம் ஒன்றும் பெருசாக இந்த மாதிரி நடிகர்கள்லாம் ஒன்றுமே கண்டுக்க மாட்டான்.
நடந்திருக்கு.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும், பல விஷயங்கள் நடந்திருக்கும் சார். பிரிண்ட் மீடியாவில் இருந்த காலத்தில் இவ்வளோ வந்து எக்ஸ்போஸ் ஆனது கிடையாது. இப்போ இன்றைக்கி போட்ட உடனே அடுத்த செகண்ட் வைரல் ஆகுது இல்லை, அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். நேரடியாக ஒருத்தர் நல்ல மன சிந்தனையோடு இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்டால், ஐயா நான் வந்து கஷ்டப்படுறேன், நான் பிச்சை எடுக்கிறேன், எனக்கு சோறு இல்லை அப்படின்னு சொன்னால் யாரும் அட்டென்ஷன் கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு வீடியோ போட்டால் இப்போ என்னன்னு கேட்டால், அவர் கே ஆகிட்டாரா, அவர் வந்து தேர்ட் ஜெண்டர் ஆகிட்டாரா, அப்படி ஆகிட்டாரா அப்படி ஆகிட்டாருன்னு போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. ஒருத்தர் அப்படியே டைரெக்டாக அவர்கிட்ட போய் பேசின மாதிரிலாம் சொல்கிறான். இது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் சார், பாதிக்கப்பட்டிருக்கிறார் கன்ஃபார்ம், மனதளவுலையும் உடலளவுலையும் பாதிக்கப்பட்டார் கன்ஃபார்ம், 100% கன்ஃபார்ம். ஆனால் இதை வீடியோ எடுத்து வெளியிடுறதோட நோக்கம் என்னவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அட்டென்ஷன் தான். அதனால் ட்ராமான்னு சொல்லிட்டு நம்ம போக முடியாது. இது ரெண்டு, இதுதான் தெளிவான விஷயம். இப்போதைக்கு அவருக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா மன ஆறுதலுக்கு மருத்துவ சிகிச்சை வேணும். இப்போது அவருக்கு யாராவது second person third person யாரும் இல்லையா ஒரு வேலை, அந்த கேள்விலாம் வருது. அம்மா அப்பா இல்லையா, அவருடைய பின்னணி என்ன, இதை பற்றி வந்து கேட்டிங்கன்னா யாரெல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இந்நேரம் அவருக்கு வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹெல்ப்லைன் கிடச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அது எவ்வளோ தூரம்னு தெரியல, அது இன்னும் வெளியே வரல.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.